எங்களுக்கு வேண்டியது உரிமை.
வெளிநடப்பில் சாதனை, மக்களுக்கோ வேதனை, கேள்வி கேட்டால் தண்டனை. நாங்க கேட்போம், நாங்க கேட்போம், நாம் தமிழர் நாங்க கேட்போம், நாங்க நிற்போம், நாங்க நிற்போம், மக்களோடு நாங்க நிற்போம், நாங்க நிற்போம், நாங்க நிற்போம், காலம் முழுக்க நாங்க நிற்போம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 டாஸ்மாக் திறந்ததை கண்டிக்கின்றோம், டாஸ்மாக் திறந்ததை கண்டிக்கின்றோம், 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 நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், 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 சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம், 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 பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசின் எரிபொருள் விலையேற்றத்தை கண்டித்து நாம் தமிழர் கட்சி அறவழியில் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்து அறவழியில் ஆர்ப்பாட்டம். மோடி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். ஆரிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். எரிபொருள் விலை ஏற்றத்தை கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். எரிபொருள் விலை ஏற்றத்தை கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசே, ஆரிய அரசே, மோடி அரசே, பார்ப்பனிய அரசே, ஒன்றிய அரசே, ஆரிய அரசே, மோடி அரசே, பார்ப்பனிய அரசே, குறைத்திடு, குறைத்திடு, எரிபொருள் விலையை குறைத்திடு, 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 எரிபொருள் விலையை குறைத்திடு, விலக்கிடு, விலக்கிடு, வரி விதிப்பை விலக்கிடு, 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 வரி விதிப்பை விலக்கிடு. நாடெங்கும் கொரோனா அலை, நாடெங்கும் கொரோனா அலை, சதம் அடித்தது பெட்ரோல் விலை, சதம் அடித்தது பெட்ரோல் விலை, ஏறுது ஏறுது பெட்ரோல் விலை. தேவையா தேவையா பட்டேலுக்கு சிலை, தேவையா தேவையா பட்டேலுக்கு சிலை? ஏறுது ஏறுது பெட்ரோல் விலை, நாறுது நாறுது ஆட்சியின் நிலை. ஏறுது ஏறுது டீசல் விலை, மருத்துவமனையில் ஆக்சிஜன் இல்லை, மருத்துவமனையில் ஆக்சிஜன் இல்லை. ஏறுது ஏறுது டீசல் விலை, நாறுது நாறுது ஆட்சியின் நிலை. தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி, தேர்தல் முடிந்தால் வாய்க்கரிசி. தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி, தேர்தல் முடிந்தால் வாய்க்கரிசி. ஒன்றிய அரசின் எரிபொருள் ஏற்றம், ஒன்றிய அரசின் எரிபொருள் ஏற்றம். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம். எல்லாமே ஏமாற்றம், எல்லாமே ஏமாற்றம். மக்கள் வாழ்க்கையோ தடு.